நம்முடைய பெரியோர்கள் எத்தனை பாடுபட்டார்கள் என்பதை விளக்கக்கூடிய ஒரு பாடலை பாடி நிறைவு செய்கிறேன் இஸ்லாம் எங்கள் வழிபாடு இந்திய எங்கள் தாய் நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன் மானம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று யாரடா சொன்னது யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று யாரடா சொன்னது சுயநலமின்றி சுதந்திரமாக உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள் நாட்டின் துயரை ஓட்டிடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லீம்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியையும் மறந்து விட்டார்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியையும் மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமாம் நாங்கள் செய்த பாவமாம் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமாம் இந்திய எங்கள் தாய் நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்திய எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் மானம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று யாரடா சொன்னது யார் மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது பகதூர் சாவுக்கு விளைந்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது மறைத்து விட்டார்கள் நன்றியையும் மறந்து விட்டார்கள் மறைத்து விட்டார்கள் நன்றியையும் மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்திய எங்கள் தாய் நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் மறந்தீரா தாஜ்மஹாலும் குதுப் மீனாரும் சாட்சிகள் கூறுதே அறிந்தீரா எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்ட மகானும் குப்மினார சாட்சிகள் கூறுதே அ மறைக்க முடியாது உண்மையை மறுக்க முடியாது மறைக்க முடியாது உண்மையை மறுக்க முடியாது இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்திய எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று யாரடா சொன்னது யார சொன்னது எங்களை அந்நியர் என்று யாரடா சொன்னது